விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதா அதிமுக அறிவிச்சிருக்காங்க.
அதிமுக வந்து ஒரு முக்கியமான இடைத்தேர்தலில் போட்டி போடாமல் புறக்கணிப்பது என்பது அந்த கட்சிக்கு உள்ள ஒரு தயக்கத்தையும் பயத்தையும் தான் காண்பிக்கிறது. ஆக்சுவலாக சவுத்து கையை விட்டால் கூட கொங்கு மண்டலத்தில் ஓட்டுக்கள் பாஜக அதிமுகன்னு பிரிஞ்சால் கூட வட மத்திய மண்டலங்களில் ஓரளவுக்கு அதிமுக ஓட்டு வாங்கினதுக்கு காரணம் பாமகவுடைய ஆதரவு தான் காரணம்.
ம் ம்
26ல் வந்து அதிமுக வந்து ஒரு பலமாக தன்னை கட்டமைத்து கொண்டால் பாமக போன்ற கட்சிகள், தேமுதிக போன்ற கட்சிகள், இருக்கிற மாநில கட்சிகள், அங்கே திமுக கூட்டணியில் இல்லாத மாநில கட்சிகள் அதிமுக நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பாஜக நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
ஏன்னா
அப்போ இந்த ஒரு தேர்தலுக்கே அதிமுக விட்டு கொடுத்தாங்கன்னா 26ல அதிமுக மேல தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் எப்படி நம்பிக்கை இருக்கும்?
அதுக்குள்ளே அது தன்னை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். வலிமையாக கட்டமைத்துக் கொண்டால் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நம்பிக்கை வரும்.
ம்
ஒரு எதிர்கட்சினா ஒரு பிரச்சனைகள் அடிப்படையில் போராட்டத்தை நடத்தணும், இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்தணும், இல்லை வந்து ஒரு வகையில் வந்து செய்திகளில் நீங்கள் வந்துகிட்டே இருக்கணும், ஏதாவது ஆக்டிவிட்டியில் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்ஹும்.
இந்த மாதிரியான தேர்தல்கள் வந்து உங்கள் ஆக்டிவிட்டியை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அப்போ நீங்கள் ஒரு அடுத்த 40 நாள் நீங்கள் சீன்லேயே இருக்க மாட்டீங்களே. நீங்கள் ஒவ்வொரு தோல்வியும் என்ன பண்ணுறீங்க, அது சகஜமாக ஏதோ இயல்பாக நடக்கிற மாதிரியா போயிட்டு ஏதோ வந்து எங்களுக்கும் இந்த தோல்விக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி எடப்பாடி ஒரு சீனை போட்டுட்டு இருக்கார். ஆக்சுவலாக
ம் ம். இந்த வன்னியர் வாக்குகளுக்கு எப்படி ப்ளே பண்ண போகுதுன்னு நினைக்கிறீங்க விக்கிரவாண்டியில?
வன்னியர் வாக்குகள் ப்ளே பண்ணுறதை வச்சு வெற்றி கிடையாது.
ம்
வன்னியர் அல்லாத ஒரு வாக்குகள் எப்படி ப்ளே பண்ணுதோ அதை வச்சு தான் வெற்றி இருக்குது ஆக்சுவலாக.
ம். வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதா அதிமுக அறிவிச்சிருக்கிறாங்க. இது அவங்களுடைய தோல்வி பயம் எடுத்துக்கிறதா இல்லைன்னா தேர்தல் யுக்தின்னு எடுத்துக்கிறதா?
தோல்வி பயம்தான் நமக்கு ஆக்சுவலாக அவங்களோட நடவடிக்கைகள் காட்டுறது வந்து தேர்தல் தோல்வி பயம்தான் காமிக்குது ஆக்சுவலாக.
ம்
ஏன்னா வந்து தொடர்ந்து அவங்க தோல்வியை பார்த்துட்ருக்காங்க. இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் வந்து அவங்க இந்த இடைத்தேர்தலில் தோக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது.
ம்
ஆனால் ஒரு மாநிலத்தில் ஒரு முக்கியமான எதிர்கட்சியாக இருக்கிற எதிர்கட்சி தலைவர் பதவி வகித்து கொண்டிருக்கிற எடப்பாடி, அவர் தலைமையில் இருக்கிற அதிமுக, அந்த அதிமுக வந்து ஒரு முக்கியமான இடைத்தேர்தலில் போட்டி போடாமல் புறக்கணிப்பது என்பது அந்த கட்சிக்கு உள்ள ஒரு தயக்கத்தையும் பயத்தையும் தான் காண்பிக்கிறது ஆக்சுவலாக.
ம்
ஏன்னா வந்து இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அதே விழுப்புரம் பாராளுமன்ற தொகுதியில் இருக்கிற விக்கிரவாண்டியில் பானை சின்னத்தில் போட்டி போட்ட ரவிக்குமார் வந்து விக்கிரவாண்டி தொகுதியில் 39% வாக்கு தான் வாங்கினார்.
ம். ம்.
இவங்க வந்து அதிமுக வந்து 35% வாக்கு வாங்கினாங்க.
ம்.
அடுத்து வந்த பாமக வேட்பாளர் 17% வாக்கு தான் வாங்கினார்.
ம்.
ஸோ அந்த இடத்துல வந்து அதிமுகவுக்கு ஒரு ஓட் பேங்க் இருக்குன்றது தெரியும்.
ம்.
அதான் 2019க்கு அப்புறம் நடந்த இடைத்தேர்தலே அவங்க வின் பண்ணாங்க. அப்போ இவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க.
ஆமா.
அப்போ ஒரு தொடர்ந்து ஒரு 22 தொகுதிகளுக்கு நடந்தது. இப்போ அவங்க ஆளுங்கட்சியாக இருந்தாங்க, அதில் வின் பண்ணாங்க.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது 21 தேர்தலில் அந்த புகழேந்தி திமுக வின் பண்ணார், 49% ஓட்டு வாங்கினார் அவர் ஆக்சுவலாக.
ம்.
ஸோ இது மாதிரிலாம் இருக்கும்போது 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸில் வந்து அங்கே உதயசூரியன் அங்கே வந்து உதயசூரியன் சின்னத்தில் ரவிக்குமார் இன்னும் கொஞ்சம் அதிகமான ஓட்டுகள் வாங்கினார்.
ம்.
இப்போ வாங்கின 39 9% கூட வாங்கினார்.
ம். ம்.
ஸோ அங்கே திமுகவும் அதிமுகவும் கிட்டத்தட்ட ஒரு ஓரளவுக்கு சமமான பலத்தில் தான் அங்கே இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
பாமக வந்து அது வன்னியர், ரொம்ப ப்ரிடாமினென்ட்லி ஒரு வன்னியர் ஏரியா, ஒரு 40% வன்னியர்கள் அங்கே இருக்காங்க.
ஓகே.
நிச்சயமாக வந்து பாமகவோட ஆதரவாளர்கள் அதிகமாகவும் இருக்காங்க.
ம்.
ஆனால் இந்த போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ஸில் வந்து ரவிக்குமாருக்கு வந்து பெரும்பாலான அதிமுகவுக்கு வந்து பெரும்பாலான வன்னியர்கள் ஓட்டு போட்டிருக்காங்க.
ம்.
இல்லாட்டி 35% வராது.
ம்.
பாமக 17% குறைஞ்சிருக்காது. ஏன் வந்து எடப்பாடிக்கு வன்னியர்கள் ஓட்டு போட்டாங்க? பாஜக கூட்டணியில் பாமக இருந்து கூட பாமகவுக்கு ஓட்டு போடாமல் அதிமுக ஓட்டு போட்டாங்க.
ம்.
அதனால தான் சவுத்து கையை விட்டால் கூட கொங்கு மண்டலத்தில் ஓட்டுக்கள் பாஜக அதிமுகன்னு பிரிஞ்சால் கூட வட மத்திய மண்டலங்களில் ஓரளவுக்கு அதிமுக ஓட்டு வாங்கினதுக்கு காரணம் பாமகவுடைய ஆதரவு தான் காரணம்.
ம். ம். ஓகே.
அவங்க பாஜகவை கைவிட்டுட்டு அதிமுகவுக்கு போட்டதுக்கு காரணம் எடப்பாடி 10.5% கொடுத்தாரு அப்படின்ற ஒரு விஷயம்.
ம். ம்.
ரெண்டாவது, பாஜகவோட கூட்டணி பாமக தொண்டர்களுக்கே பிடிக்கல ஆக்சுவலாக.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது இங்கே உங்களுக்கு வந்து பாமக தொண்டர்களும் உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க தயாராக இருக்கும்போது உங்களுக்கான ஒரு தளபதி மாதிரி CV Shanmugam அங்கே வந்து ஒரு ஹோல்டு இருக்கும்போது அவருக்கு நீங்கள் அந்த தொகுதியில் போட்டு போடாமல் புறக்கணிப்பது என்பது, நம்ம ஏற்கனவே இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஒரு தொகுதி கூட வாங்காத தோத்துட்டோம், ஏதோ 1% அதிகமாக வாங்கிட்டோம்னு சொல்லி நம்ம ஒரு சமாதானம் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். ம்.
அது வந்து இந்த தேர்தல்லையும் நம்ம இடைத்தேர்தலையும் தோத்துட்டா அது ஒரு பெரிய பிரச்சனையாயிடும், அது தொடர் தோல்வி பழனிசாமின்னு ஏற்கனவே சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான எண்ணம் வரும் ஆக்சுவலாக.
ஆ. ம்.
ஸோ அந்த எண்ணத்தை வந்து தவிர்ப்பதற்காக இவங்க வந்து பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனால் என்னென்னா, ஒரு முக்கியமான எதிர்க்கட்சி இந்த மாதிரி பண்ணும்பொழுது அவர்கள் அடுத்து 26 நோக்கி போகும்போது 26க்கான அடித்தளம்னு சொல்கிறாங்க. இது ஆக்சுவலாக 26க்கு நோக்கி நாங்கள் அதுக்கு தயாராகிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க.
ம். ம்.
அதுக்கு தயாராவதற்கான அடித்தளம் தான் இந்த தேர்தலே ஆக்சுவலாக.
ம்.
இந்த தேர்தலில் போட்டி போடுறதன் மூலமாக உங்கள் செல்வாக்கை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஆக்சுவலாக. அதுக்கேற்றபடி ஒரு கரெக்டிவ் ஸ்டெப்ஸை நீங்கள் எடுக்கலாம்.
ம்.
அதை விட்டுட்டு இந்த தேர்தலை புறக்கணிக்கிறது வந்து 26 தேர்தலுக்கான அடித்தளமாக இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அப்போது ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்க்கும்பொழுது இது அரசியல் யுக்தியான்னு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்தளவு ஒரு சாணக்கியத்தனத்தை வந்து எடப்பாடிட்ட நான் எதிர்பார்க்கல ஆக்சுவலாக. ஏன்னா இதில் இன்னொரு வகையான ஆங்கிளையும் சொல்கிறாங்க சில பேர். அது என்ன ஆங்கிள்னா வந்து பாமக தரப்பில் கேட்டுட்டாங்க, இது மாதிரி வந்து நீங்கள் போட்டி போடாதீங்க, பாஜகவும் நம்மளை ஆதரிக்குது, இப்போ தேமுதிக எல்லாருமே நம்மளை ஆதரிப்பாங்க, அப்போ திமுகவுக்கு எதிராக பாமக கேண்டிடேட் மட்டும் அங்கே நிறுத்தினா திமுகவை வந்து ஒரு டஃப் ஃபைட்டு கொடுத்து ஒரு பயமுறுத்தலாம், நம்ம ஒரு பயமுறுத்துகிற லெவலில் அவங்களை கொண்டு போகலாம், அதனால் நீங்கள் கொஞ்சம் நிற்காத இருந்தால் பெட்டர் அப்படின்னு இந்த பாஜக அதிமுக அல்ல எடப்பாடி தரப்புலையும் பாமக தரப்புலையும் பேசினதாக ஒரு செய்தி இருக்குது.
ம். ம். ஓகே.
அது வந்து அப்படியாப்பட்ட ஒரு செய்திக்கு வந்து எடப்பாடி ஒத்துண்டாருன்னா அது வந்து முட்டாள்தனம்.
ம்.
அப்படி ஒரு விஷயம் வந்திருந்ததுன்னா அந்த இடத்துல நான் நிற்கிறேங்க, என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்னு அவர் சொல்லியிருக்கணும். ஆக்சுவலாக நான் நிற்கிறேன், இந்த ஐடியா கரெக்டு, நான் நிற்கிறேன், என்ன நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணுங்க, நான் தானே முக்கியமான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லியிருந்தால் அது ஒரு பெட்டராக அதிமுக நன்மைக்காக செஞ்ச ஒரு விஷயமா இருக்கும்.
ம். ம். ம்.
பாமக அதிகமான ஓட்டு வாங்கி அவங்களுடைய செல்வாக்கை காமிக்கிறதுக்காக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எதுக்கு பாமகவை ஆதரிக்கணும்? ஆக்சுவலாக வரப்போகிற எலெக்ஷன்ஸில் 26ல் மாநில கட்சின்னா முக்கியமான மாநில கட்சி அதிமுக தான்.
ம். ம்.
இப்போ இருக்கிற லெவலில் அது ஒன்றுபட்டால் இன்னும் பலமாக வரும், ஒன்றுபடலைன்னா அது சரிவை சந்திக்கும். அது எடப்பாடி கையில் தான் இருக்குது.
ஓகே.
அதனால் வந்து இந்த தேர்தலை பொறுத்த மட்டும் இந்த யுக்தியெல்லாம் இங்கே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ம்.
இந்த மாதிரியான ஒரு பேச்சுக்கள் இருக்குது, அதனால் அந்த மாதிரியான அதுக்கான வாய்ப்புகள் குறைவு என்பது கருத்து. பயம், தோல்வி பயம் தான் இவங்களை வந்து இப்படி புறக்கணிக்க ஒரு காரணமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஆக்சுவலாக
அப்போ 26ல பாமகவோட அதிமுக கூட்டணி வைக்கிறதுக்காக இதை விட்டு கொடுத்துருக்காங்கிற மாதிரி நீங்க சொல்ற மாதிரி ஒரு தரப்பு சொல்றாங்க. அதுக்கான வாய்ப்புகள் இல்லைங்கிறத நீங்க மறுக்கிறீங்க, அப்படிதானே?
இல்லை, அதாவது 26ல் வந்து அதிமுக வந்து ஒரு பலமாக தன்னை கட்டமைத்து கொண்டால் பாமக போன்ற கட்சிகள், தேமுதிக போன்ற கட்சிகள், இருக்கிற மாநில கட்சிகள், அங்கே திமுக கூட்டணியில் இல்லாத மாநில கட்சிகள் அதிமுக நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். <coughs>
பாஜக நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
ஏன்னா மாநில தேர்தலில் ஒரு தேசிய கட்சியை வந்து தமிழ்நாட்டு மக்கள் என்றும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்பது என் கருத்து. அவங்க தனியாக கூட நிற்கலாம், அவங்களுக்கு பெரிய அளவுக்கு ஸ்கோப் இங்கே இருக்கிற மாதிரியான எனக்கு தெரியல.
ம். ம்.
பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாஜக மோடி வேண்டுமா வேண்டாமா அந்த ஆங்கிளில் அவங்க போட்டாங்க, ஏதோ ஒரு கணிசமான 11% ஓட்டு வாங்கினாங்க, இல்லை கூட்டணியோட 18% ஓட்டு வாங்கினாங்க.
ம்.
பட் மாநில தேர்தலில் வரும்பொழுது நிச்சயமாக பாஜகவுக்கு அதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கூட கிடையாது. ஸோ மாநிலத்தில் பவர்ஃபுல்லாக இருக்கிற கட்சி 20% வாங்கி ஓரளவுக்கு எல்லாரையும் விட கொஞ்சம் ஓரளவுக்கு வாங்கின கட்சியாக அதிமுக இருக்குது.
ம்.
அது இன்னும் வந்து ஓபிஎஸ்ஓ இல்லை சசிகலாவோ தினகரனோ அனைவரையும் சேர்த்து கொண்டு ஒரு வலிமையாக உருவானால் நிச்சயமாக திமுகவுக்கு வந்து ஒரு பலமான எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு.
ம்.
அப்போ மற்ற கட்சிகள்லாம் அவங்க கூட வந்து மாநில கட்சியாக இருக்கிறதுனால கூட்டணி சேருவதற்கான வாய்ப்பு உண்டு. பட் இப்போ இருக்கிற சூழலில் வந்து பாமக அதிமுக சேருமானா அது இப்போ சொல்ல முடியாது.
ம்.
இந்த எலெக்ஷனை பொறுத்த மட்டும் இந்த மாதிரியான ஒரு திமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களை ஒருமைப்படுத்துவதற்காக அல்லது அதை வந்து கன்சாலிடேட் பண்ணுறதுக்காக நம்ம ஒரே கேண்டிடேட்டை களத்தில் நிற்க வைப்போம், நீங்கள் யாரும் நிற்காதீங்க, நாங்கள் மட்டும் நிற்கிறோம், எங்களுக்கு ஜாதி பலமும் கூட இருக்குது அப்படின்னு பாமக தரப்பில் ஒருவேளை அதிமுகவை கேட்டுக்கொண்டார்களா இல்லையா என்பது தெரியாது.
ம். ம். ம்.
அதிமுகவுக்கு என்னென்னா விட்டா போகிறோம், நமக்கு தொடர் தோல்வியில் இருக்கோம், சரி இந்த மாதிரி ஏதோ ஒரு ஸ்ட்ராட்டஜி வருதா, ரைட்டு நீயே வின் பண்ணிக்கோ, நாங்கள் சைலண்டாக ஒதுங்கிக்கிறோம், நாங்கள் அதுக்கப்புறம் பார்த்துக்குறோம்.
ஓகே.
ஆனால் இந்த ஒரு தேர்தலில் பாமக அதிகமான ஓட்டு வாங்குறதுனாலேயே அது பெரிய ப்ராமினெண்ட்டாக வந்துடும்னு சொல்ல முடியாது.
ம். ம்.
ஏன்னா எதிர்கட்சின்றது அதிமுகவாக தான் இருக்குது. அதனால் வந்து லாங் இந்த 26 தேர்தலை நோக்கி போகும்போது கூட பெரிய அளவில் பாமக இதன் மூலமாக அரசியல் ஆதாயம் அடையிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது.
ம்.
அதனால் அதிமுக என்ன நினச்சிருக்கலாம், சரி நம்ம புறக்கணிக்கிறது பெட்ரு, எல்லாரோட ஓட்டும் வந்து பாமக கேண்டிடேட் கிடைக்கட்டும்னு நினச்சிருக்கலாம். அங்கே திமுக வெற்றி பெறப்போவது நிச்சயம்.
ம். ம்.
அது வந்து இன்னொரு பாயிண்ட்டும் இருக்குது. அங்கே அதிகார துஷ்பிரயோகம், இவங்க ஆளுங்கட்சி பண்ணுவாங்க, எல்லாமே பண்ண தான் செய்வாங்க.
ம்.
பாயிண்ட் என்னன்னா, இதெல்லாம் தான் ஈரோடு கிழக்கில் பண்ணாங்க, அப்போ ஏன் அங்கே போட்டி போட்டீங்க? இதே காரணத்தை சொல்லி அதை நீங்கள் புறக்கணிச்சிருக்கலாம் இல்லையா, புறக்கணிச்சிருக்கலாம் இல்லையா?
ஆனா ஈரோடு கிழக்கு ஒரு படிப்பினைன்னு சொல்றாங்க. அங்க வந்து அடைச்சு வச்சிருந்தாங்க ஆட்டு இது மாதிரி சோ அந்த மாதிரியான துஷ்பிரயோகம் நடக்கும், பணபலம், படைபலம், அதிகார துஷ்பிரயோகம் இதெல்லாம் பண்றப்போ எதுக்கு நம்ம ஈரோடு இடைத்தேர்தல நிறைய பார்த்துட்டோம், இனிமே இது இங்க வேணாம் அப்படிங்கிறாங்க. இப்போ நீங்க சொல்ற மாதிரி பாமக இந்த ஒரு தேர்தல்ல வந்து வெற்றியே பெற்றிருந்தாலுமே அவங்களும் அந்த அளவுக்கு பெருசா வளர்ந்துட மாட்டாங்க, அதிமுக தான் பிரதானமான எதிர்கட்சியா இருப்பாங்க. அப்போ இந்த ஒரு தேர்தலுக்கே அதிமுக விட்டு கொடுத்தாங்கன்னா 26ல அதிமுக மேல தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் எப்படி நம்பிக்கை இருக்கும்?
அதுக்குள்ளே அது தன்னை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். வலிமையாக கட்டமைத்துக் கொண்டால் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நம்பிக்கை வரும்.
ம்.
இப்போ வந்து தமிழகத்தில் வந்து ஒரு தென் தமிழகத்தில் போய் ஒரு சாதாரண ஒரு வாக்காளரை கேளுங்க, அதிமுக பற்றி கேளுங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, அது பிரிஞ்சு கிடக்குன்னு தான் சொல்கிறாங்க.
ம். ஓகே.
எடப்பாடி சொல்லலாம், ஓபிஎஸ் ஒரு தனி ஆள், சசிகலா தனி ஆள், இல்லை தினகரன் ஒரு தனி ஆள், ஏதோ ஒன்று சொல்லிட்டு போகலாம்.
ம். ம்.
பட் மக்கள் பார்வையில் அதிமுக என்பது பிரிந்து கிடக்கிறது என்பதுதான் அவங்க பார்வை. சரி, ஓபிஎஸ்ஸோ இல்லை தினகரனோ தனி ஆளுனே கொண்டு நீங்கள் வச்சுக்கோங்க, அவங்களுக்கு ஒன்றும் பெரிய ஆதரவு கிடையாது.
ம்.
எங்ககிட்ட தான் அம்மாவுடைய தொண்டர்கள்லாம் இருக்காங்க, எங்ககிட்ட தான் பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்க, எங்ககிட்ட தான் எம்எல்ஏக்கள் இருக்காங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்க வச்சுக்கோங்க. சிம்பிள் கேள்வி, உங்களால் ஏன் வந்து ஓபிஎஸோட அதிகமாக ஓட்டு வாங்க முடியல ராமநாதபுரத்தில்? ரெட்டை இலை சின்னம் உங்ககிட்ட தானே இருக்குது.
ம்.
உங்களால் ஏன் தினகரனோட அதிகமான ஓட்டு வாங்க முடியல? வின் பண்ணுறது விடுங்க, ஏன் ஓட்டு வாங்க முடியல உங்களால்?
ம்.
அப்போ உங்கள் ரெட்டை இலை சின்னம் உங்ககிட்ட இருக்குது, அதிமுக தொண்டர்கள் உங்ககிட்ட இருக்காங்க. ஆனால் நீங்கள் தனி மனிதர் என்று கருதக்கூடிய ஓபிஎஸ் உங்களோட அதிகமான ஓட்டு வாங்குறாரே, உங்கள் ரெட்டைலையோட அதிகமான ஓட்டு வாங்குறாரே.
ம்.
அப்போது உங்களுக்கு எதிரான ஒரு விஷயங்கள் தென் தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு.
ம்.
மத்திய வட தமிழகம் உங்களுக்கு கை கொடுத்ததுன்னா பாமக தொண்டர்களால் கை கொடுக்கப்பட்டது அது.
ம்.
கொங்கு மண்டலத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு ஓட்டு, உங்கள் ஓட்டு பிரிஞ்சு போச்சு, பாஜக நீங்களும் பிரிச்சுட்டீங்க.
ம்.
அதனால தான் நீங்கள் மூணாவது போனீங்க, பாஜக ரெண்டாவது இருந்தாங்க கோயம்புத்தூர். ஸோ அதனால் வந்து இவங்களுக்கு வந்து ஒரு ஓட்டு இழப்பு இருக்குது, ஓட் பேங்க்கில் ஒரு பெரிய இழப்பு இருக்குது. அதை வந்து எடப்பாடி வந்து மறைக்கிறார். அதனால் அவர் வந்து தன்னை அந்த கட்சியை வந்து ஒற்றுமையாக கட்டமைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது கட்டமைக்காத 26ல் நோக்கி போனார்னா இவர் என்னதான் வந்து பேசினாலுமே 26ல் வந்து அதிமுகவை புறக்கணித்து விட்டு இன்னொரு மாநில கட்சி அந்த இடத்த பிடிக்கும்.
ம்.
அது நாம் தமிழராக கூட இருக்கலாம், விஜயா கூட இருக்கலாம், வேறையாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. ஆனால் நிச்சயமாக பாஜகவாக இருக்க முடியாது.
ஓகே.
தேசிய கட்சி அங்கே அந்த இடத்துல வரத்துக்கான வாய்ப்புகள் கிடையாது.
ம்.
ஸோ இப்படிலாம் இருக்கும்போது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, ஜெயலலிதா வந்து 2009 புறக்கணிச்சாங்க அப்படின்லாம் சொல்கிறீங்க.
ம்.
நீங்கள் 2009 ஜெயலலிதா புறக்கணிச்சிருக்கலாம் பல தொகுதிகளில். அவங்க பெண்ணாகரத்தில் கூட அவங்க டெபாசிட் கூட இழந்தாங்க ஒரு இடைத்தேர்தலில்.
ம்.
அது வேறு விஷயம். பாயிண்ட் என்னென்னா வந்து ஜெயலலிதா போன்ற அந்த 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 தலைவர் எடுத்த அவங்க வந்து ஒரு பெரிய வெற்றி, எக்ஸ்ட்ரீமான வெற்றியும் கண்டிருக்காங்க, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பெரிய அளவுக்கான வெற்றியும் பார்த்துருக்காங்க, பெரிய தோல்வியும் கண்டிருக்காங்க.
ம்.
ஆனால் அவங்களால வெற்றி தோல்வியை பார்த்துட்டு அதை தாண்டி வர முடிஞ்சது. பட் உங்களால் தோல்வியை தாண்டி வரவே முடியலையே.
அப்பனா 2009ல இடைத்தேர்தல்ல வந்து புறக்கணிச்சாங்க ஜெயலலிதா. ஆனா 11, 16ன்னு 2 முறை தொடர்ச்சியா வந்து ஆட்சி கட்டில உட்கார்ந்தாங்க. அதே மாதிரி எடப்பாடியால செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? இப்ப விக்கிரவாண்டியை தோத்ததை செய்ய முடியாதா 26ல?
அது சான்ஸே இல்லை. Edappadi is not Jayalalithaa. Edappadi வந்து ஜெயலலிதா கிடையாதுங்க. ஜெயலலிதாவை உதாரணமே காட்டாதீங்க.
ம்.
ஜெயலலிதா காமிச்சு அவங்க புறக்கணிச்சாங்கன்னு ஜெயலலிதாவுக்கும் உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஜெயலலிதாவோட அவங்க தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு செல்வாக்கு பெற்றிருந்தாங்க. சில நேரங்களில் தோல்வி விட்டாங்க, சில நேரங்களில் வந்து வெற்றி பெற்றாங்க, பிரம்மாண்டமான வெற்றியும் பெற்றிருக்காங்க.
ம்.
அதனால் வந்து நீங்கள் ஜெயலலிதாவோட உங்களை கம்பேர் பண்ணி அவங்க புறக்கணிச்சாங்க அதனால் நாங்களும் புறக்கணிச்சாங்க சொல்லாதீங்க. உங்கள் கட்சி வந்து பிரிஞ்சிருக்கிற மாதிரி உங்களுக்கு நீங்கள் பல ஓட் பேங்கை இந்த தேர்தலில் நீங்கள் இழந்துட்டீங்கன்றது தெரியுது ஆக்சுவலாக.
ஓகே.
நீங்கள் ஓட் பேங்கை இழந்தது மட்டும் இல்லாமல் உங்கள் கட்சியும் பிரிஞ்சிருக்கிறதா தான் மக்கள் நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. அதனால் நீங்கள் வந்து 26 நோக்கி போகும்போது இந்த மாதிரியான ஒரு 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 கட்சி, ஒரு அரசியல் கட்சி என்பது எந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலையும் மக்கள் முன்னாடி இதை தங்களை ப்ரெசென்ட் பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
ஆக்சுவலாக ஏதோ ஒரு வகையில் ப்ரெசென்ட் பண்ணிகிட்டு இருக்கணும். ஒரு எதிர்கட்சினா ஒரு பிரச்சனைகள் அடிப்படையில் போராட்டத்தை நடத்தணும், இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்தணும், இல்லை வந்து ஒரு வகையில் வந்து செய்திகளில் நீங்கள் வந்துகிட்டே இருக்கணும், ஏதோ ஆக்டிவிட்டியில் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்ஹும்.
இந்த மாதிரியான தேர்தல்கள் வந்து உங்கள் ஆக்டிவிட்டியை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அப்போ நீங்கள் ஒரு அடுத்த 40 நாள் நீங்கள் சீன்லேயே இருக்க மாட்டீங்களே, out of sight out of மைண்டுன்ற மாதிரி மக்களுடைய இதுலேயே நீங்கள் இருக்க மாட்டீங்க.
ம்.
அப்போ ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட், ஒரு இடைத்தேர்தல் நடக்குது, முக்கியமான எதிர்கட்சியாக இருக்கிற நீங்கள் வந்து மக்களுடைய அந்த மெமரியிலேயே இருக்க மாட்டீங்க, மக்கள் பார்வையிலேயே பட மாட்டீங்க. அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க அப்போ ஆக்சுவலாக? அது வந்து உங்களுக்கு எந்த விதத்தில் அந்த மாதிரியான விஷயம் ஏற்றம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
ம்.
அதனால் இது வந்து தவறான முடிவு. நீங்கள் ஜெயிக்கிறீங்களோ தோக்குறீங்களோ, ஆளுங்கட்சி அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுதோ பண்ணலையோ, அதை எதிர்த்து போராடுறது தானேங்க ஒரு எதிர்கட்சியோட வேலை.
ம்.
எக்ஸ்போஸ் பண்ணுங்க. ஈரோடுல பட்டி ஸ்ட்ராட்டஜியெல்லாம் சொன்னீங்க, அதை எதிர்த்து போராடி ஏதோ வாக்கு பெற்றீங்க. அங்கே உங்களுக்கு ரெட்டையிலையை உறுதிப்படுத்துறதுக்காக தான் அங்கே நின்னீங்க. நீங்கள் அந்த சின்ன உங்கள் கையை விட்டு போயிடுமோன்றதுக்காக அதை உறுதிப்படுத்துறதுக்கு நீங்கள் நின்னீங்கன்றது நமக்கு புரியுது.
ம். ம்.
எப்படியும் அங்கே நின்னீங்க, அதிகார துஷ்பிரயோகத்தை எதிர்த்தீங்க.
ம்.
இங்கேயும் வாங்க, அதிகார துஷ்பிரயோகத்தை எதிர்த்து போராடுங்க.
ம்.
போராடி நீங்கள் வந்து உங்களால் எவ்வளோ ஓட்டு வாங்க முடியும்னு பாருங்கள். உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தலில் அந்த பர்டிகுலர் தொகுதியில் உங்களுக்கு நல்ல ஓட்டு தான் கிடச்சிருக்கு. நீங்கள் ஃபைட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அங்கே இருக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் ஓடுறீங்க, பதுங்குறீங்க, ஒளியிறீங்க?
ம்.
அதனால் வந்து நீங்கள் வந்து இது பண்ணுறது வந்து உங்கள் கட்சிக்கு ஒரு நல்ல விஷயம் கிடையாது என்பது. நீங்கள் பல காரியங்கள் பண்ண வேண்டியிருக்கு. ஆனால் தொடர்ந்து இந்த கட்சியை வந்து தோல்வி முகத்துக்கே கொண்டு போயிட்டு இருக்கீங்க.
ம்.
இப்போ ஒன்று நீங்கள் ஒரு கட்சி இணைவதற்கான ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டேன்றீங்க.
ம்.
இணைய வரவங்களையும் வந்து ரொம்ப கிண்டலாகவும் கேலியாகவும் பேசுகிறீங்க. யார் ஓபிஎஸ்ன்னு கேட்குறீங்க, அவங்க யார் அப்படின்னு அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க. ஒரு ஆணவத்தோடு நீங்கள் பேசுகிற மாதிரி இருக்குது. அதாவது ஒரு வெற்றி பெற்றவனுக்கு ஒரு ஆணவம் இருக்கலாம், அது ஒரு அர்த்தம் இருக்குது. தொடர்ந்து தோல்வியை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு இருக்கிற ஆணவத்தை பார்த்து தமிழ்நாட்டு மக்கள் சிரிக்கிறாங்க ஆக்சுவலாக.
ஓபிஎஸ் இருக்கட்டும், சசிகலாவா இருக்கட்டும், இந்த எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு பிறகு அதிமுக தோல்வியை பார்த்துட்டு மீண்டும் ஒன்றிணையணும் அப்படின்னு கூப்பிடுறாங்க. 2 முறை எந்த அறிக்கை விட்டுட்டாரு. நான் எந்த இதை வேணாலும் இறங்கி போறதுக்கு நான் தயாரா இருக்கேன் அப்படின்னு ஓபிஎஸ் சொல்றாரு. சசிகலாவும் ஒன்றிணைவோம் வாங்கன்னு சொல்றாங்க. அப்போ 10 தோல்விங்கிறது 11வதா போயிடக்கூடாதுன்னு ஓபிஎஸ் அவருடைய அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு. அப்போ திரும்பவும் வந்து இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை வச்சு அதிமுக ஒன்றிணையணுங்கிற இந்த குரல் மேலோங்கிற கூடாது, அதை தொண்டர்களை பாதிச்சு அவங்களும் வந்து ஒன்றிணைவோம் வாங்கல அப்படின்னு அவங்களும் வந்து ஓபிஎஸ் பக்கமோ சசிகலா பக்கமோ போயிடக்கூடாது, அதுக்கு நம்ம இடம் கொடுக்க கூடாது, அதனால விக்கிரவாண்டி தேர்தலை நம்ம போட்டியிட வேணாம்னு இந்த ஒற்றுமையை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாமா?
அதாவது அவர் ஒற்றுமையை தள்ளி வைக்கல, அவர் அதிமுகவுடைய வலிமையை இன்னும் குறைச்சிருக்காரு ஆக்சுவலாக.
ம்.
அதோட செல்வாக்கை இன்னும் குறைச்சிட்டே போகிறார் ஆக்சுவலாக. அவர் வந்து இந்த மாதிரியான பேச்சுக்கள், இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பண்ண பண்ண அதிமுகவுடைய வலிமை வந்து குறைஞ்சிட்டே போகும், செல்வாக்கு இறங்கிட்டே போகும் ஆக்சுவலாக. அதான் இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் போட்டிக்கிட்டால் அந்த ஒற்றுமைக்கான குரல் அதிகரித்து எல்லாரும் ஒன்று விட்டு போராடணுன்ற ஒரு எண்ணம் வரும் அப்படின்ற அந்த எண்ணத்தை வந்து அதிமுக தொண்டர்கள் மத்தியில் நீங்கள் அதை வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து தவிர்க்க முடியாதபடி வந்து பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியிலையோ எம்எல்ஏக்கள் மத்தியிலையோ இந்த எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து ஒரு குரல் கிளம்பும் கண்டிப்பாக.
ம். ம். ம்.
அது ரொம்ப நாள் நீங்கள் ஒரு விஷயத்தை அடக்கி வைக்க முடியாது. ஸோ இந்த தோல்வி வந்ததுன்னா அது இன்னும் சீரியஸாக அந்த விஷயங்கள் வரும் அப்படின்றதுக்காக நீங்கள் புறக்கணிச்சிருக்கலாம்.
ம்.
இந்த ஒற்றுமைக்கான குரல் இன்னும் இப்போ நீங்கள் தோத்துட்டீங்க வச்சுக்கோங்க, இன்னும் கொஞ்சம் சீரியஸாக வரும் இல்லை குரலை ஒன்றே பட்டு தேரணும் அப்படின்னு வரும் இல்லையா?
ம்.
அதெல்லாம் வரக்கூடாதுன்றதுக்காக கூட நீங்கள் புறக்கணிச்சிருக்கலாம்.
ஆ.
அதுதான் உங்களோட நோக்கமாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கலை.
ம்.
இந்த குரலை வந்து அடக்கணுன்றதுக்காக தான், இந்த குரலை வந்து முடக்கணுன்றதுக்காக தான், இந்த குரலை வந்து ஒரேடியாக வந்து மீண்டும் வரக்கூடாதுன்றதுக்காக தான் நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு புறக்கணிப்புன்ற விஷயத்தை கையில் எடுத்திருக்கீங்க.
ம்.
அதாவது நீங்கள் ஒவ்வொரு தோல்வியும் என்ன பண்ணுறீங்க, அது சகஜமாக ஏதோ இயல்பாக நடக்கிற மாதிரியா போயிட்டு ஏதோ வந்து எங்களுக்கும் இந்த தோல்விக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி எடப்பாடி ஒரு சீனை போட்டுட்டு இருக்காரு ஆக்சுவலாக.
ம். ம்.
இது வந்து முழுக்க முழுக்க எல்லா தோல்விக்கும் அவர் தான் பொறுப்பு. இந்த ஸ்ட்ராட்டஜி எல்லாமே தப்பு பண்ணுறது அவர் தான் ஆக்சுவலாக வந்து. அதாவது ஒற்றுமைக்கு வந்து இடைஞ்சலாக இருக்கிறதும் அவர் தான், வெற்றியை காட்டாதவரும் அவர் தான், கட்சியை பின்னுக்கு தள்ளுவரும் அவர் தான், இந்த மாதிரி செல்வாக்கு வந்து குறைப்பதும் அவர் தான், அனைவரையும் அரவணைத்துக் கொள்ளாமல் இருப்பவரும் அவர் தான் ஆக்சுவலாக.
ம். ம். ம்.
ஸோ இந்த மாதிரி பல இதுக்கு பலவிதமான ஒரு செயல்பாடுகளுக்கு சொந்தக்காரரான பழனிசாமி அவர்கள் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு தொண்டர்களுடைய எழுச்சி குரலை அடக்கணும்னு இந்த மாதிரி புறக்கணிப்பது போன்ற முடிவுகள் எடுக்கிறாருன்னா அது வந்து இன்னும் வந்து நீங்கள் தரையில் அடித்த பந்து மீண்டும் மேலே வந்து தான் தீரும் ஆக்சுவலாக.
ம். ம்.
நீங்கள் ஒரு விஷயத்தை ரொம்ப அடக்க அடக்க அது ஒரு வகையில் வந்து பீறிட்டு வெளியில் வரதான் செய்யும். நீங்கள் எவ்வளவு கூட இந்த மாதிரி தொண்டர்களை நீங்கள் வந்து போட்டு நீங்கள் வந்து அவங்க எந்த விதமான எண்ணங்களும் அவங்களுக்கு வரக்கூடாது, ஒரு கட்சி ஒன்றுபடணும், வலிமையானுன்ற எண்ணமே வரக்கூடாது.
ம்.
நம்ம தலைமையை என்னைக்கு ஏற்றுன்னு நம்ம கூடயே ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் சில விஷயங்களை திணிச்சிங்கன்னா ஒரு கட்டத்தில் வந்து அந்த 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 குரூப்லேருந்து ஒரு பெரிய ஒரு எழுச்சி, ஒரு குரல், ஆவேச குரல்கள் கிளம்புன்றது என்னோட கருத்து.
ம். இப்போ இடைத்தேர்தலை இனிமே வந்து மறுக்கவே மாட்டோம், தொடர்ந்து போட்டியிடுவோம்னு சொன்ன ஜெயலலிதா ஒரு பக்கம், இடைத்தேர்தல்ங்கிறது வீண், இடைத்தேர்தல்ங்கிறத போட்டியிட்டு அது வந்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்திட போதா அப்படிங்கிற பாமகவோட கொள்கை ஒரு பக்கமா இருந்தது. ஆனா இது ரெண்டு ஆப்போசிட்டா மாறி இருக்கு. பாமக வந்து இடைத்தேர்தலை போட்டியிடவே மாட்டேன்னு சொன்னவங்க போட்டிடுறாங்க. இனிமே இடைத்தேர்தலை வந்து மறுக்கவே மாட்டோம், புறக்கணிக்க மாட்டோம்னு சொன்ன அதிமுக இப்ப வந்து புறக்கணிச்சிருக்காங்க. இப்படி ரெண்டு பேரும் வந்து அவங்க எடுத்த முடிவுல இருந்தும் கொள்கைகள்ல இருந்தும் மாறுபடுறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்? சிலர் வந்து இதுக்கான காரணம் பாஜகன்னு சொல்றாங்க. ப சிதம்பரம் இன்னைக்கு வந்து சொல்றாரு மேலிட உத்தரவு, அதன் பேர்ல வந்து அதிமுக வந்து புறக்கணிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. நீங்க களமிறங்குங்க, நீங்க களமிறங்க வேணாம்னு ஒருவேளை பாஜக சொல்லியிருப்பாங்களோ ரெண்டு பேருக்கும்.
அதான் நான் முதல்ல சொன்னேன்ல, திமுக எதிர்ப்பு ஓட்டுக்களை ஒருமுகப்படுத்தணும், படுத்தி அவங்கள வந்து ஒரு டஃப் ஃபைட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ரகசியமான ஒரு திட்டம் பின்னாடி பாஜக, பாமக, அதிமுக மத்தியில் ஓடி இருக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ம். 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 ம்.
ஏன்னா அதிமுகலையும் பாஜக ஆதரவாளர்கள் இருக்காங்க, அதிமுகலையும் பாஜக ஆதரவாளர் இருக்காங்க, அதிமுகலையும் பாஜக ஆதரவாளர் இருக்காங்க, பாஜகவிலையும் அதிமுக ஆதரவாளர் இருக்காங்க.
ம்.
ஸோ ரெண்டு பேரும் வந்து ஒன்றாக இருந்தால், இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலுக்கு அப்புறம் கூட்டணி சேர்ந்திருந்தால் என்ன நடந்திருக்குன்ற மாதிரியான பேச்சுக்கள் நிறையா வந்தது.
ம். ம்.
ஸோ சரி, அந்த மாதிரியான பேச்சுக்கள் வந்த சூழலில் அட்லீஸ்ட் இந்த இடைத்தேர்தலில் நம்ம திமுகவுக்கு எதிரான ஓட்டை வந்து கன்சாலிடேட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பேச்சுக்கள் வந்து பின்னாடி ரகசியமாக நடந்ததுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அது மட்டுமே இந்த புறக்கணிப்புக்கு காரணமாக இருந்தால் அந்த இடத்துல பழனிசாமி என்ன பண்ணியிருக்கணும்னு நான் சொன்னேன், தான் கேண்டிடேட்னு தன்னை எல்லாரும் ஆதரிக்கிற மாதிரியான ஒரு சூழலை கொண்டாந்துருக்கணும். அவர் தான் முக்கியமான கட்சி மாநிலத்தில்.
ம்.
அதை விட்டுட்டு பாமகவை எதுக்கு ப்ரொஜெக்ட் பண்ணுறாருன்னு ஒரு கேள்வி வருது.
ம்.
அதனால் அந்த ஒரு பின்னாடி இந்த யுக்திகள் கடைபிடிக்கப்பட்டிருக்குமா என்பது ஒரு சந்தேகமான விஷயம்.
ம். கரெக்ட். ஏன்னா நீங்க சொல்றது வந்து இப்போ ஒருவேளை எதிர்ப்போட்டுகள் எல்லாம் வந்து சேர்ப்போம், 26 நம்ம கூட்டணி வச்சுப்போம்னு 3 பேரும் பேசி இருந்தாலுமே பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அங்க சி.வி.
அதிமுக அதுதான் கிளம்புங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு பாமகவே வெளிப்படையாக அறிக்கை விடலாமே.
சண்முகம் இருக்காங்க, அதிமுக நீங்க களமிறங்குற, மூன்றாவது அணியா இருக்கக்கூடிய நீங்க சப்போர்ட் பண்ணீங்கன்னு பேசி இருந்திருக்கலாமே.
இது வந்து திமுகவுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றின ஒரு பராமீட்டரை பார்க்கக்கூடிய ஒரு தேர்தல் இது.
ம். ம்.
ஒரு இடைத்தேர்தல்ன்றது ஆளுங்கட்சி எடை போடுற ஒரு தேர்தல் தானே ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அந்த ஆளுங்கட்சியோட ஏற்கனவே ஆளுங்கட்சிக்கு ஆன்டி இன்கும்பன்சி இருக்குது, ஒரு 6% ஓட்டு குறைஞ்சிருக்குன்ற ஒரு பேச்சு இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த இடைத்தேர்தலை பயன்படுத்தி கொண்டு அங்கே பாமகவுக்கு இருக்கிற வன்னியர் பலம் போன்றவற்றை வைத்துக்கொண்டு நீங்கள் எப்படி 2019 அதிமுக கேண்டிடேட் அங்கே வின் பண்ணாங்க, பாமக சப்போர்ட்டோட தானே வின் பண்ணாங்க.
ம். ம். ஆமா. ம்.
ஸோ அந்த சீனை நீங்கள் மறுபடியும் இங்கே எடுத்துன்னு வந்திருக்கலாமே.
ம்.
மறுபடியும் எடுத்துன்னு வந்திருந்தீங்கன்னா திமுக வந்து ஓரளவுக்கு வந்து அந்த கேண்டிடேட் வந்து வெற்றி பெற்றுவார்.
ம்.
ஆனால் கடுமையான ஒரு போட்டிக்கு நடுவில் வெற்றி பெற வேண்டிய, என்னதான் அதிகார துஷ்பிரயோகம் எதாக இருந்தால் கூட கடுமையான போட்டிக்கு நடுவில் ஒரு குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் கூட திமுகவுக்கு எதிரான ஒரு எண்ண ஓட்டம் மக்கள்கிட்ட இருக்குன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு போயிருக்கலாம் இல்லையா?
ம். ம். எஸ். ம்.
அதில் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கல்ல. அப்போ கடுமையான போட்டி கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாமகவோட அதிமுக தான் கொடுக்க முடியும் ஆக்சுவலாக.
ம். ம்.
அந்த அதிமுக கொடுக்க முடியுன்ற போது அந்த வாய்ப்பை நீங்கள் தவற விட்டு நீங்கள் பாமக அங்கே ஆதரிக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குது?
ம்.
விழுப்புரத்தை பொறுத்த வரைக்கும் மெஜாரிட்டியா இருக்கிறது வன்னியர்கள் தான். இப்போ அங்க சி.வி. சண்முகமும் வந்து ஒரு பெரிய கைதா இருந்தாரு. ஆனா இவங்க வந்து இப்போ புறக்கணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ வன்னியர்களுடைய வாக்குகள்ங்கிறது பெரிய அளவுல இங்க பிளே பண்ண போகுது. ஆனா 3 பேருமே வன்னியர் வேட்பாளர்களை வச்சிருக்காங்க. அப்போ அது பிரியுமா வன்னியர்கள் வாக்குகள்ங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்கு. இங்க அன்னியூர் சிவா, அபிநயா, அங்க வந்து அன்புமணி அப்படின்னு நிறுத்தி இருக்கும் போது இப்ப இந்த வாக்குகள் அப்படிங்கிறது எப்படி பிரியும்? இவர் முதல் முதல்ல களமிறங்குறாரு அன்னியூர் சிவா தேர்தல்ல. ஆனா புகழேந்தி இதுக்கு முன்னாடி, அன்புமணி இதுக்கு முன்னாடியே 2016 நின்று 40,000க்கு மேல வாக்குகளை வந்து வாங்கியிருக்கிறாரு மூன்றாவது அணியா நிற்கும் போதே. அப்போ அவருக்கான வாக்குகள் அப்படிங்கிறது இன்னும் அதிகமா இருக்குமா? இந்த வன்னியர் வாக்குகளுக்கு எப்படி பிளே பண்ண போகுதுன்னு நினைக்கிறீங்க விக்கிரவாண்டியில?
இல்லை, பொதுவாகவே வந்து இந்த வன்னியர் வாக்குகள் ப்ளே பண்ணுறதை வச்சு வெற்றி கிடையாது.
ம்.
வன்னியர் அல்லாதோர் வாக்குகள் எப்படி ப்ளே பண்ணுதோ அதை வச்சு தான் வெற்றி இருக்குது ஆக்சுவலாக.
ம்.
ஸோ அதை இப்போ வன்னியர் வாக்குகள் 40% இருக்குது. விக்கிரவாண்டியில் 40% வன்னியர்கள் இருக்காங்க வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அந்த 40% வன்னியரில் 25% வன்னியர்கள் ஒரு ஹார்டு கோர் வன்னியராக இருப்பான்.
ம்.
வன்னியருக்கு பாமகவுக்கே ஓட்டு போடுவேன்னு கூட இருப்பான்.
ஓகே.
பன்னீர் சிவா யார்? அவர் ஒரு ஹார்டு கோர் வன்னியர், அவர் தீவிரமான வன்னியர், அவரை போட்டிருக்காங்க.
ம். ம். ம்.
அன்புமணி யார்? அவர் மாநில வன்னியர் சங்கத்தோட துணைத் தலைவராக நான் இருக்கார்.
இருந்திருக்காரு. ஆமா.
அவர் அவரும் ஒரு ஹார்டு கோர் வன்னியர்.
ம்.
அபிநயா வன்னியராக தான் இருக்காங்க.
ம்.
ஸோ அவங்கள போட்டிருக்காங்க. அபிநயா ஒரு பாப்புலராக இல்லை, தருமபுரியில் அவங்க நின்னாங்களே தவிர அவங்க விக்கிரவாண்டியை சேர்ந்தவங்க தான் அவங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
அவங்க நிற்கிறாங்க. இப்போ என்ன ஆகுன்னா, வன்னியர் ஓட்டு வந்து ஒரு 20% பாமகவுக்கு போது வச்சுக்கோங்க.
ம்.
மீதி இருக்கிற 20%ல் வந்து ஒரு 10% வந்து நாம் தமிழருக்கு போகிறது, ஒரு 10% திமுகவுக்கு போகுது, இல்லை 15% திமுகவுக்கு போகுது, 5% நாம் தமிழருக்கு போகுது வச்சுக்கோங்க.
ம்.
60% மீதி இருக்கிற ஓட்டு இருக்குல்ல, அந்த 60% யாருக்கு போகிறதுன்னு தான் முக்கியம்.
ம். அது யாரு கிளைம் பண்றது? ம்.
60%ல் மைனாரிட்டி இருக்காங்க, தலித் இருக்காங்க, செட்டியார் இருக்கார், நாயுடு இருக்கார், முதலியார் இருக்கார், எல்லாம் உயர்ஜாதி இந்துக்கள்லாம் இருக்காங்க.
ம். ம். ம்.
ஸோ அந்த உயர்ஜாதி இந்துக்கள்லாம் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? தலித்துகள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க? மைனாரிட்டி விக்கிரவாண்டியில் கொஞ்சம் மைனாரிட்டி இருக்காங்க, மைனாரிட்டிகள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க?
ம். ம்.
இந்த ஓட்டெல்லாம் பெரும்பாலும் வந்து திமுகவுக்கான வாய்ப்புகள். தலித் ஓட்டு திமுகவுக்கு போகும், மைனாரிட்டி ஓட்டு திமுகவுக்கு போகும், உயர் ஜாதிகளில் இருக்கிற முதலியார்கள் ஓட்டு எல்லாம் திமுகவுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கும் வன்னியர்களுக்கும் உள்ள உள்ளூர் கிராம பிரச்சனைகள், அதனால் வன்னியர்கள் எதிர்த்து ஓட்டு போடுறதுக்கு ஒரு வரும்போது சரிப்பா திமுகவுக்கு போடலான்னு போட்டு போவாங்க.
எஸ். ம்.
திமுக கேண்டிடேட் வன்னியராக இருந்தாலும் திமுகவுக்கு போடலாம், பாமகவுக்கு வேண்டாம்னு முடிவு பண்ணுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால இந்த ப்ரிடாமினென்ட்லி ஒரு வன்னியராக இருக்கிற ஏரியாவில் பாமகவுக்கு பெரிய அளவுக்கான வெற்றிக்கான வாய்ப்புகள் குறைவு தான்.
ம். ம்.
பாமகவுக்கு என்னைக்கு வன்னியர் அல்லாதோர் ஓட்டுகள் வருதோ, என்னைக்கு பாமகவுக்கு தலித் ஓட்டுகள் வருதோ, என்னைக்கு பாமகவுக்கு மைனாரிட்டி ஓட்டுகள் வருதோ, அன்னைக்கு தான் பாமக ஒரு தொகுதியில் வெற்றி பெற முடியுமே தவிர, அது 2000 இல்லாட்டி 2016 234லையும் போட்டி போட்டிங்க, ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெறலையே.
ம். ம்.
ஏன்னா காரணம் இதுதான்.
ம்.
நீங்கள் வந்து அந்த அந்த ஜாதி அந்த தாண்டி நீங்கள் வரும்பொழுது உங்களுக்கான மற்ற சமூகத்தினர் ஓட்டை நீங்கள் பெறணும்.
ம்.
அது இல்லாத போகிறது ஆக்சுவலாக. அதனால தான் வந்து பாமக எந்த இடத்துலையும் தனியாக நின்று, ஆனால் அதே சமயம் பாஜக சப்போர்ட் பண்ணால் கொஞ்சம் உயர் ஜாதி ஓட்டுகள் ஓரளவு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம். ம்.
அதுவும் பாமக கேண்டிடேட்டாக இருக்கிறதுனால அது ஓரளவு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயம் அதிமுக நின்னால் அதே சமயம் அதிமுக நின்னால் அவர்கள் கொஞ்சம் தலித் ஓட்டுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அந்த ஆதரவு ஓட்டுகள் எங்க போக வாய்ப்பு இருக்கு? ம்.
அவர்கள் கொஞ்சம் உயர் ஜாதி ஓட்டுகள் எடுக்க, அதனால தான் சொல்கிறேன் அந்த இடத்த சீஸ் பண்ணியிருக்கணும் அதிமுக.
சிறுபான்மை. ம்.
அவங்க அதிமுக அப்போ இந்த மாதிரியான ஒரு ரகசிய யுக்தி இவங்க பின்னாடி இருந்ததுன்னா, இந்த விஷயத்துக்கு பின்னாடி இருந்ததுன்னா, பாஜகவோ பாமகவோ அதிமுகவோ ஒரு ரகசியமான திட்டம் ஒருங்கிணைக்கணும், திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை நீங்களே நில்லுங்கன்னு பாமகவை சொன்னாங்கன்னு ஒரு ரகசிய திட்டம் இருந்ததுன்னா, அந்த இடத்துல இல்லைப்பா நான் நிற்கிறேன் நீங்கள் என்ன ஆதரிங்க அப்படின்னு ஒரு விஷயத்தை மாற்றி நின்றுந்தாங்கன்னா, 1 இயர் ஓட்டு தவிர
ம். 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 ம்.
தலித் ஓட்டு கொஞ்சம் விழும், மைனாரிட்டி ஓட்டு கொஞ்சம் விழும், அப்புறம் மற்றவங்க ஓட்டுலாம் கொஞ்சம் உயர் ஜாதி ஓட்டுகள் விழும்.
ம்.
60% ஓட்டு நீங்கள் வாங்கினீங்களே 2019 இடைத்தேர்தலில், அதில் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு 45% வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது.
ம்.
உங்களுக்கான டஃப்பான ஒரு போட்டியை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
அந்த சான்ஸை அதிமுக மிஸ் பண்ணிட்டாங்க.
ம். இப்போ அதிமுகக்கான ஒரு வாக்குகள் இருக்கும். அவங்க வெளிப்படையா யாரையும் இவங்க ஆதரவுன்னு சொல்ல போறது கிடையாது. கண்டிப்பா திமுக சொல்ல மாட்டாங்க, பாமக சொல்ல மாட்டாங்க. அப்ப அந்த ஆதரவாளர்கள் யாருக்கு பக்கம் போக போறாங்க, எங்க வாக்களிக்க போறாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதிமுகவை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டியில இது வரைக்கும் நின்னது இல்லாம இப்ப மக்களவை தேர்தலில் கூட 6000 வாக்குகள் வித்தியாசத்துல தான் இருந்திருக்கிறாங்க. சி.வி. சண்முகம் அங்க ஒரு பெரிய ஒரு இதுவா இருக்காரு. அங்க ஒரு அவங்களுடைய கேண்டிடேட்டை நிறுத்தியிருந்தாங்கன்னா இரண்டாவது இடம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்காவது வந்திருப்பாங்க. இப்ப இரண்டாவது இடத்தையும் விட்டு கொடுக்க தயாராயிடுச்சோ அதிமுக?
இல்லை, அதாவது வந்து அதான் சொல்கிறேன், அங்கே போட்டியிடாதன் மூலமாக பலவிதமான ஒரு பின்னடைவுக்கு அவங்க ஆளாயிருக்காங்க ஆக்சுவலாக.
ம். ம்.
ஸோ தங்களை முன்னிறுத்தி கொண்டு மற்றவங்களோட பேசி ஒரு ரகசியமாக தங்களுக்கான ஒரு ஆதரவை உறுதிப்படுத்தி கொண்டு நின்றுந்தாங்கன்னா நல்ல ஓட்டை பெற்று, தோற்றுருந்தா கூட ஒரு நல்ல ஓட்டை பெற்று வந்திருப்பாங்க.
ம்.
ஒரு மாநிலத்தில் ஒரு முக்கியமான எதிர்கட்சியாக வந்து மீண்டும் தங்களை வந்து நிலைநிறுத்தியிருப்பாங்க.
ம்.
இப்போ வந்து போட்டியிடாதன் மூலமாக வந்து அந்த ரெண்டாவது இடத்தையும் அவங்க மிஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
பாமகவுக்கு கொடுத்தாங்க. இப்போ பாமக ரெண்டாவது இடம் வருது வச்சுக்கோங்க, நாம் தமிழருக்கும் பாமகவுக்கும் அந்த ரெண்டாவது இடத்துக்கு ஒரு போட்டி நடக்கும் ஆக்சுவலாக.
ஆமா, ஆமா.
அது வந்து பாமக கொஞ்சம் முன்னாடி போய்டுன்றது என்னுடைய கருத்து.
ம்.
நாம் தமிழர் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க, பட் பாமகவோட ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ம். ம்.
அப்படி போகும்போது பாமகவை நீங்கள் ரெண்டாவது இடத்துல கொண்டு நிறுத்தினா நாங்கள் ரெண்டாவது இடத்துக்கு வந்திருக்கோம்னு பாமக சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நீங்கள் கொடுக்குறீங்கல்ல, அது வந்து அதிமுகவுக்கு ஒரு பின்னடைவு தானே.
ம். எஸ். ம்.
ஸோ மாநிலத்தில் நடக்கிற எந்த ஒரு தேர்தலாக இருந்தாலுமே அதில் அதிமுக என்கிற மாநில கட்சி ரெண்டாவது வரணும் ஆக்சுவலாக.
ம். ம்.
வந்தால் தான் அதுக்கு ஒரு மதிப்பு செல்வாக்கு. ஆனால் எடப்பாடி தலைமையில் இருக்கிற அந்த அதிமுக அது வந்து இன்னும் பலவீனமாக போவதற்கான எல்லா வழிகளையும் செய்கிறதே தவிர பலமாறத்துக்காகவோ இல்லை மாநிலத்தில் முக்கியத்துவம் பெறுவதற்கான வாய்ப்பையோ ஒவ்வொரு தடவையும் கோட்டை விட்டுட்டு இருக்காங்கன்றது என்னுடைய கருத்து ஆக்சுவலாக.
ம். ம். நிச்சயமா சார். இது எந்த யுக்தி அடிப்படையில என்ன யோசிச்சிருக்காங்க அதிமுக அப்படிங்கிறது தெரியல.
ஆனால் பின்னாடி ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்றது தான் என்னுடைய கருத்து. ஆனால் அது அதிமுகவோட அட்வான்டேஜுக்கு அது இல்லைன்றதான் பாயிண்ட் ஆக்சுவலாக.
ம். அவங்க அப்படியே யுக்தி இருந்தாலும் அது தப்பான விதத்துல அவங்களுக்கு முடியுது.
ஆனால் தப்பான யுக்தி, அது அதிமுகவுக்கு அட்வான்டேஜாக அதை மாற்றிருக்கணும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
கண்டிப்பா இது எப்படி எதிரொலிக்குது, 26க்கு எந்த மாதிரி ரெடி ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இவ்வளவு நேரம் என்ன கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி Sir.
Thank you.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணிக்கிறதா அதிமுக அறிவிச்சிருக்காங்க.
அதிமுக வந்து ஒரு முக்கியமான இடைத்தேர்தலில் போட்டி போடாமல் புறக்கணிப்பது என்பது அந்த கட்சிக்கு உள்ள ஒரு தயக்கத்தையும் பயத்தையும் தான் காண்பிக்கிறது. ஆக்சுவலாக சவுத்து கையை விட்டா கூட கொங்கு மண்டலத்தில் ஓட்டுக்கள் பாஜக அதிமுகன்னு பிரிஞ்சா கூட வட மத்திய மண்டலங்களில் ஓரளவுக்கு அதிமுக ஓட்டு வாங்கினதுக்கு காரணம் பாமகவுடைய ஆதரவு தான் காரணம்.
ம் ம்
26ல் வந்து அதிமுக வந்து ஒரு பலமாக தன்னை கட்டமைத்து கொண்டால் பாமக போன்ற கட்சிகள், தேமுதிக போன்ற கட்சிகள், இருக்கிற மாநில கட்சிகள், அங்கே திமுக கூட்டணியில் இல்லாத மாநில கட்சிகள் அதிமுக நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
ம்
பாஜக நோக்கி போகிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு.
ம்.
ஏன்னா
அப்போ இந்த ஒரு தேர்தலுக்கே அதிமுக விட்டு கொடுத்தாங்கன்னா 26ல அதிமுக மேல தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் எப்படி நம்பிக்கை இருக்கும்?
அதுக்குள்ளே அது தன்னை கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். வலிமையாக கட்டமைத்துக் கொண்டால் தொண்டர்களுக்கும் மக்களுக்கும் நம்பிக்கை வரும்.
ம்
ஒரு எதிர்கட்சினா ஒரு பிரச்சனைகள் அடிப்படையில் போராட்டத்தை நடத்தணும், இந்த மாதிரி ஆர்ப்பாட்டம் நடத்தணும், இல்லை வந்து ஒரு வகையில் வந்து செய்திகளில் நீங்கள் வந்துகிட்டே இருக்கணும், ஏதாவது ஆக்டிவிட்டியில் இருந்துகிட்டே இருக்கணும்.
ம்ஹும்.
இந்த மாதிரியான தேர்தல்கள் வந்து உங்கள் ஆக்டிவிட்டியை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள். அப்போ நீங்கள் ஒரு அடுத்த 40 நாள் நீங்கள் சீன்லேயே இருக்க மாட்டீங்களே. நீங்கள் ஒவ்வொரு தோல்வியும் என்ன பண்ணுறீங்க, அது சகஜமாக ஏதோ இயல்பாக நடக்கிற மாதிரியா போயிட்டு ஏதோ வந்து எங்களுக்கும் இந்த தோல்விக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி எடப்பாடி ஒரு சீனை போட்டுட்டு இருக்காரு ஆக்சுவலாக.
ம்.